ஓதிமலை முருகன் கோவில். முருகப்பெருமானை ஆறுமுகன் என்ற பெயர் கொண்டும் அழைப்பர். அவர் ஆறு முகங்களை கொண்டிருப்பதால் அப்பெயர் முருகனுக்கு வந்தது. ஆறு முகம் கொண்ட முருகனை பல தலங்களில் தரிசிக்கலாம். ஆனால் ஐந்து முகம் கொண்ட முருகனை பற்றி கேள்விப்பட்டதுண்டா? கோவை மாவட்டம் அன்னனூர் அருகில் உள்ள இரும்பொறையிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஓதிமலை முருகன் கோவில். முருகன் கோவில்களிலேயே ஓதிமலை கோவில்தான் மிக உயரமான கோவிலாகும். இந்த மலை மூவாயிரம் அடி உயரமும் ஆயிரத்தி எண்ணூறு படிக்கட்டுகளும் கொண்டது. இக்கோவில் பழனி மலையை விட பழமையான கோவிலாகும். பிரணவத்தின் பொருள் தெரியாத பிரம்மனிடமிருந்து படைக்கும் தொழிலை பறித்து அவரை இம்மலையின் அருகிலேயே இரும்பு சிறையில் அடைத்துவிட்டு பின்பு முருகப்பெருமான் இந்த ஓதி மலையிலேயே தங்கி படைக்கும் தொழிலை செய்திருக்கிறார். பிரம்மனை இரும்பு சிறையில் அடைத்த இடம்தான் இன்று இரும்பொறை என்ற பெயரில் உள்ளது. முருகப்பெருமான் படைத்தல் தொழிலை செய்த பொழுது அனைத்து ஆத்மாவும் பூமியில் புண்ணிய ஆத்மாகவே பிறந்தது. அதனால் அவற்றுக்கு இறப்பு ஏற்படவில்லை. இதனால் பூமியில் பாரம் ஏற்பட்டது. பூமாதேவி சிரமப்பட்டதால் தேவர்கள் அனைவரும் சிவனிடம் சென்று முறையிட்டனர். முருகனிடமிருந்து படைக்கும் தொழிலை பெற்று திரும்பவும் பிரம்மனிடமே தரும்படி கேட்டுக்கொண்டனர். இதனால் சிவபெருமானும் முருகனை சந்தித்து பிரம்மனிடமே படைக்கும் தொழிலை தரும்படி கேட்டுக்கொண்டார். சுவாமி மலையில் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை சொன்ன முருகப்பெருமான் இந்த ஓதிமலையில் வேத ஆகம விதிகளை சிவபெருமானுக்கு ஓதியதால் இது ஓதிமலை என்ற பெயர் பெற்றது.